அவன் வந்து நீங்க பாருங்க, ஈழ விடுதலை போராட்டத்தில் ஐயா சோலை அவர்கள் எழுதுறாங்க, ஒரு ஒரு கவிதை மாதிரி ஒரு எழுதுறாங்க. இலங்கை சிங்கள இராணுவ தாக்குதலில் ஐம்பது பேர் பலியானார்கள், ஐநூறு பேர் புலியானார்கள் என்று எழுதுறார். அப்ப ஐம்பது பேர் விழுந்தால் நாங்கள் ஐநூறு பேர் எழுவோம். கவிப்பேரரசு வைரமுத்து சொன்ன மாதிரி உயிரும் மயிரும் உதிர்ந்தால் ஒன்றென்று கருதுறான்றார். போடா போதும், போடா போடா, என் மானத்தை விட எனக்கு உயிர் ஒன்றும் பெருசு இல்லடா. அதானே தன்மானத்துக்கான உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டம் இல்லையா நம்ம? அப்படிப்பட்ட ஒரு இனத்துல பிறந்துட்டு சும்மா அஞ்சுக்கும் பத்துக்கு அரிசிக்கும் பருப்புக்கு வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி நின்று உலகத்துக்கு நீ எப்படிப்பட்ட இனம்? நீ கோட்டை கட்டி ஆண்டவன்டா, நீ கோணி துணி கட்டி தூங்குறியடா, நீ கேவலம்டா, கேவலம். இனிமே கூட்டம் முடிஞ்சு போகும்போது இந்த காலர் எடுத்து விட்டுங்க, அப்படி தூக்கிட்டு இப்படி அப்படி ரெக்கை அப்படி தூக்கிட்டு போடா. கேட்டா என்னங்க காவல்துறை கேட்கணும், எல்லாம் என் சொந்தக்காரன் தான் இருக்கிற புறம், என் சொந்தக்காரன் மாமச்சன் தான். கேட்கும்போது என்ன ஒரு மாதிரி புரிய இல்லை, எங்க அண்ணன் கூட்டம் கேட்டு வரேங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவதுன்னா ஒரு தடவை அவர் கூட்டத்தை கேளுங்க, நீங்கள் இப்படி தாங்க நடப்பீங்க. ஒரு நாள் நீ சாப்பிடுவியோ இல்லையோ, அண்ணன் சொல்றதுக்காக சாப்பிடு, மாட்டுக்கறியை மருந்தா சாப்பிடு. நான் உன்னை கேட்கிறேன், மாட்டுக்கறி சாப்பிட்டாதான் நீ பொழைப்பான்னு மருத்துவர் சொன்னா சாப்பிடுவே சாப்பிட மாட்டேன்? சாப்பிடுவீல? சாப்பிடு. அண்ணன் சொல்றேன் சாப்பிடு நீ. ஏய், நான் நான் விவசாய வேளாண் குடும்பத்துல பிறந்தவன். எங்க அப்பா என்னை சென்னைக்கு வண்டி ஏற்றும் போது உனக்கு அண்ணன் ஒரு சத்தியம் சொல்றேன் பாருங்க, எதையுமே எங்க அப்பா கேட்கல. சென்னையில ஏதோ மாட்டுக்கறி ரொம்ப விற்பாங்களாமப்பா, அதை மட்டும் நீ சாப்பிட்றாதப்பா, அது நம்ம குலதெய்வம்னாரு. அவருக்கு நம்பிக்கை வரல மகன் மேல. என் கையில சத்தியம் பண்ணிட்டு போப்பா, சாப்பிட மாட்டேன்னாரு. சரிப்பா சாப்பிடலன்னு இறங்குனேன். சாப்பிட ஒண்ணுமே இல்லை, அவன் மட்டும்தான் ஒரு ரூபாய்க்கு கறி கொடுத்தான் தள்ளு வண்டி கடையில். ரெண்டு ரொட்டி இருக்குல்ல, பிரெட்டு வாங்கி அதில் கறியை வச்சு ரெண்டு ரெண்டு ரொட்டியை போட்டால் ஒரு வாரத்துக்கு அப்படி இருப்பான், கம்முன்னு இருப்பான். நீ எந்த பாடி பில்டரா மாட்டுக்கறி திங்காம பில்டு பண்றான்? எந்த எந்த அத்தலட்டு மாட்டுக்கறி திங்காம சாப்பிட்றா, சாப்பிட்டு ஜிம்முக்கு போடா, ஆடுறா, வெயிட்டை ஏத்துறா, எல்லா பேரும் சிக்ஸ் போர் கூட திருடா, ஆர்ம்ஸை டைட் பண்ணி டீஷர்ட் போட அப்படி திருறா, அப்படியே போடா. தமிழன்னாவே தமிழ் இளைஞர்களாவே ராணுவமா இருக்கணும்டா, ராணுவமா இருக்கணும். சும்மா போட்டு இனிமேலாம் ஐயா ஐயா என்னங்கய்யா சொல்லு, என்னய்யா சொல்லியா, என்ன உன் பிரச்சனை? நீ ரெண்டு நாள் மாட்டுக்கறி சாப்பிடு, ஒரு வாரம் கொம்பு முளைக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு உனக்கு.
அப்படி கொம்பு முளைக்கும் பார்க்கும்போத என்ன முறைக்கிற? ஆ என்ன அப்ப கே நீ கேட்கிறியா இல்லையான்னு பாரு. பாத்தியா கேட்பான், அவன் கேட்பேங்கிறான். என்ன முறைக்கிற தம்பி? ஆசாரி அடிச்ச அருவா யாரு வெட்டினாலும் வெட்டும் தம்பி. வா வெட்டுவோம், யாரு வெட்ட ஆழமா விழுதுன்னு பார்ப்போம், வெட்டி பார்ப்போம், அவ்வளவுதானே. இந்த மாதிரி நீ வெட்ட அருவாளை வாங்கும் போது விழுந்து கும்பிடுற ஈன சாதி கிடையாதுன்னா, நீ வெட்ட நினைக்கும் போதே வெட்டி முடிக்கிற வீர பரம்பரையில் வந்தவனா. சைனீஸ் மாஸ்டர்ஸ் மூணு பேருக்கு அந்த பேச்சு எங்க கராத்தே பயிற்சி எடுக்கும்போது எனக்கு இந்த சைனீஸ் படங்களா போட்டு காட்டுவாங்க மாஸ்டர்ஸ்லாம். அப்போ மூணு சைனீஸ் சீனியர் மாஸ்டர்ஸ் பேசிக்கிடுவாங்க. அப்படி சூப்பு ஒன்று தெரியுமில்ல, நண்டு சூப்பு இறால் சூப்பை குடிச்சிட்டு பேசிட்டுவேன், this what's அப்படிம்பாங்க. அது ஒன்றும் ஒன்றும் புரியாத கீழே துணை எழுத்து ஆங்கிலத்தில் போடும், what is ஒரு ஸ்டைல் அப்படின்னு. நீ என்ன உன்னோட இதில் நான் வந்து அவன் அடிச்சான்னா தடை அடிச்சிருவேன், தடுத்து அடிச்சிருவேன், தடுப்பேன் அடிச்சிருவேன் அப்படின்னா. அப்படியா மாஸ்டர், which is your style, what is your style அப்படிம்பா. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதாவது சைனீஸில் பேசுவார் அப்படின்னா, நான் வந்து தடையவே அடியா வச்சிருவேன். நான் தடுப்பேன், இங்க பாருங்க, இப்படி தடுப்பேன், இதுல அடிப்பேன், இல்லை இப்படி தடுப்பேன் இப்படி அடிப்பேங்கிறான் அவன். இவன் என்ன சொல்றான், தடையா அடிதான், தடையா அடிதான். இப்படி ஒரு குத்து வருதுன்னு வச்சுக்கிறீங்களா, இந்த குத்து அப்படி மறிக்கிறது இல்லை, இப்படி இப்படி சேர்த்து கையோட சேர்த்து கழுத்தோட அடிச்சிருது, தடையா அடிதான். இப்ப கால்கிட்ட குத்துறான்னு வச்சுக்கோங்க, இப்படி விளக்கிட்டு காலை இந்த பக்கம் விட்டுட்டு ஒரே குத்து காலில் கால் பிச்சுக்கிட்டு போகும். அப்ப நீ கொஞ்சம் விலகிட்டு அடிச்சுன்னு வச்சுக்க, பாடி திறந்துரும். திறந்தவன அடிச்சுன்னா தடையா அடி. அவன் இந்த சீனியர் ஒரு கிழமை ஒரு தாடி வச்சுக்கிட்டு வாட் ஒரு ஜெயில் அப்படின்னு அவன் அவன் பாருங்க. அவன் குடிச்சிட்டு நான் அவன் அடிக்கணும்னு நினைக்க முன்னாடி அடிச்சிருவேன்றான். அடிக்கணும்னு நினைக்கிறான் பாரு இவன், நான் அடிச்சா தடுத்து அடிப்பேங்கிறான், அவன் அடிக்கிறதே தடையவே அடிய அடிச்சிருவேன்றான். இவன் என்ன சொல்றான், அடிக்க நினைக்கும் போதே அடிச்சிருவேன்றான். அது மாதிரி நாங்க யாரு, நீ நினைச்சாலே அடிப்போம். சும்மா நீ பாருங்க, திராவிட கட்சிகளை, திராவிட அரசியலை, திராவிடத்தை வீழ்த்த எவரும் பிறக்கவில்லை, எல்லாம் வந்தவர்களா வீழ்த்தி விடுவோம் என்று நினைக்கிறார்கள். பிறக்காத எதிரிக்கு ஏன் இவ்வளவு பதற? அதை பிறக்கலையே, எவனுமே பிறக்கலையே. பதறிட்டில கதற விட்டல்ல உன்னைய, ஒரு பத்து ஆண்டுகளா வச்சு உன்னை கதற விட்டல்ல. என்ன கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க, கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. எப்படி ஐயா க கலைஞருக்கு இந்த இடத்துல ஒரு கண் இல்லை, விபத்தில் ஆயிடுச்சு. அவர் ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு, உங்களுக்கு ஒரு கண்ணு இல்லையோ இருக்கோன்னு கன்ஃபியூஸாக இருக்குன்னு. ஆமாம், எனக்கு ஒரு கண்ணு ஃபீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னு இருக்காரு. அவருக்கு இருக்கா இல்லையான்னு. இவர் நம்மால், அவருக்கு உங்களுக்கு தெரியுமில்ல, அந்த டைமிங்கில் அவர் அடிச்சுக்கிற யாரும் முடியாது, எவராலும் முடியாது அவரை மாதிரி. அப்போ அது ஒரு கண் ஃபீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அப்படி. அந்த மாதிரி இவங்க நம்மகிட்ட எங்கே பேசி தப்பிக்கிறது? பத்திரிகையாளர்லாம் என்னை கேள்வி கேட்கணும்னு நினைப்பாங்க. ஒரு கேள்வி தான் அவங்க கேட்பாங்க, நான் நூறு கேள்வி அவங்கள திருப்பி கேட்பேன். அதில் கேட்பேன், தம்பி உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் தம்பி, கொஞ்சம் சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு சொல்லுங்கன்னா அவர் சிரிப்பார், சமாளிப்பார். ஆமாண்ணே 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 ஆமாண்ணே, இருந்துச்சா இல்லையா, நடந்துச்சா இல்லையான்னு. ஆமாண்ணே நடந்துச்சுண்ணே. அப்புறம் அவ்வளோதான். அதனால ஈழப்போர் முடிஞ்சிருச்சு விழுந்துட்டோம்னு நினைக்காத, அவ்வளோதான் நினைக்காத. கடைசி தமிழன் உலகத்தில் உயிரோடு இருக்கிற வரை இன விடுதலை போராட்டம் இருக்கும் இருக்கும். அம்மையார் இந்திரா காந்தி சொல்றாங்கல்ல, கடைசி மனிதன் அடிமைப்பட்டு கிடக்கிற வரை விடுதலைக்கான போராட்டம் இருக்குங்கிறாங்க அம்மையார் இந்திரா காந்தி. அது மாதிரி கடைசி தமிழன் இருக்கிற வரை உலகத்தின் ஏதோ ஒரு ஓரத்தில் தமிழன் ஒருவன் உயிரோடு இருக்கிற வரை தமிழ் பேரினத்தின் விடுதலைக்கான புரட்சி போராட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும். என்னை விட கேவலமா அடிபட்டு ஓடி தெரிஞ்சவன்டா யூதன். அவனே நாடு பிடிச்சு ஒரு பாலைவனத்தை பிடிச்சு கட்டி இஸ்ரேல நாடு வச்சு மாட்டிட்டு இருக்கான்னா நான் இன்னும் முற்று முழுதா அழிஞ்சிடலையே. ஒண்ணுமே இல்லாத ஒரு எளிய மகன், அடையாளம் தெரியாத முகங்கள், தெளிவாக தெரியாத விவசாய சின்னம், மறைச்சு மங்களாக வைக்கப்பட்ட சின்னம், ஒரு ரூபாய் ஒரு வாக்குக்கு கொடுக்காத ஏழை பிள்ளைகள், பத்து பேர் இருபது பேர் தான் வேட்பாளரோடு நடந்து சென்று வாக்கு கேட்டான். அந்த சூழலில் முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை மான தமிழ் மக்கள் எங்களுக்கு தந்து மாபெரும் அரசியலாற்றலாக உயர்த்தியிருக்கிறார் என்றால், ஏ முன்னைக்கு சீமானும் அவன் நாம் தமிழர் கட்சியும் கவனம் பெற்றுச்சு. நீ என்னை கடந்து போகலாம், நான் முன்வச்ச அரசியலை கடந்து போக முடியாது. நீ என்னையை மறைக்கலாம், நிராகரிக்கலாம், என் அரசியலை நீ நிராகரிக்க முடியாது, தவிர்க்க முடியாது. நான் பேசுறத நீ பேசணும். என்ன ஒரு ஆறு மாசம் விட்டு பேசுவேன், ஒரு ஒரு வருஷம் விட்டு பேசுவேன். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு, ஆ என்ன சாதி வேண்டான்றாரா, அப்புறம் எடுக்க சொல்றாரு. சாதியை ஒழிக்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி பைத்தக்காரா அதான்டா இருக்கு. எனக்கு உண்டாத எனக்கு கொடுத்துட்றா, என் அண்ணனுக்கு உண்டாத எங்க அண்ணன் கொடுத்துட்றா, என் தம்பிக்கு உண்டாத என் தம்பி கொடுத்துறா, எங்களுக்குள்ள சண்டை வராதுடா. டே இதுதான்டா பிரச்சனை. இப்ப ஐயா கடிதம், பிரதமருக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க கடிதம். நீங்க பண்ண தவறு தானே. போஸ்ட் மாஸ்டர் போய் முதலமைச்சராகணும்னு அவர் கடிதமா போட்டுக்கிட்டு இருக்காரு. இமெயிலு, இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராமு, அலைட்டு எல்லாம் வந்துருச்சு. அதுல அங்க ஆமா, இவர் போஸ்ட் மாஸ்டர், அங்க மேல ஒரு டீ மாஸ்டர். அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டார் ஒரு தடவை, வறுமை போகணும்னா எல்லாம் பக்கோடா வீங்கன்ட்டாரு. ஏன்னா பக்கோடா சாப்பிட்டா தானே, பக்கோடா சாப்பிட்டா நீ டீ குடிப்ப, பக்கோடா வித்தா தான் டீ வியாபாரம் நல்லா வரும். என்ன கவனமா கால்குலேட் பண்ணி போறாங்க பாருங்க. அப்ப டீ வித்தாங்க, இப்ப நாட்டே வித்துட்டாங்க. நமக்கு ஒரு அம்மையார் நிதியமைச்சர் வந்திருக்காங்க, அவங்க அப்பா ஊறுகாய் வித்தாங்க, இப்ப ஊரே விற்கிறாங்க. அவங்க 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 வேலையை அவங்க சரியா தான் செய்யறாங்க, நம்ம தான் சரியா இல்லை. ஆமா.